குறிப்பாக மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பதினோரு ஆண்டுகளுக்கு முன்பு சொன்னார் ரெண்டு கோடி பேருக்கு அரசு வேலையை மத்திய அரசு வேலையை கொடுப்போம் என்று சொன்னார் இதுவரை ஐம்பது லட்சம் பேருக்கு கூட ஆண்டு காலத்தில் மக்கள் குறிப்பாக குறைந்தபட்ச ஊதியம் கூட நிர்ணயிக்கப்படவில்லை தொழிலாளர்களுக்கு தொழிலாளர் விரோத சட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து முதலாளிகளுக்கு சாதகமாக மத்தியில் உள்ள மோடி அரசாங்கம் செயல்பட்டு வருகிறது அதற்கு கைப்பாவையாக ரங்கசாமி அவர்கள் இருந்து கொண்டு அதை நிறைவேற்றி வருகிறார் இதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக குறிப்பாக பொதுத்துறை நிறுவனங்கள் புதுச்சேரி மாவட்டத்தில் உள்ள மக்களை கொடுத்த வாக்குறுதிகள் ரோடியர் பஞ்சாலை சுதேசி பஞ்சாலை பாரதி பஞ்சாலைகளை திறந்து பத்தாயிரம் பேருக்கு வேலை கொடுப்போம் என்று ரங்கசாமி அவர்கள் சொன்னார் கூட்டுறவு சர்க்கரை ஆலை திறப்போம் என்று சொன்னார்கள் கூட்டுறவு நூற்பாலைகளை திறப்போம் என்றார்கள் திறப்போம் என்றார்கள் திறப்போம் என்றார்கள் சுமார் பதினைந்தாயிரம் பொது நிறுவனத்துடைய ஊழியர்கள் தெருவில் நிற்கிறார்கள் ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு மாதமும் புதுச்சேரி மாநிலத்தில் இருநூறுக்கு மேற்பட்ட அரசு ஊழியர்கள் இடம் அவர்கள் பதவி முதிர்வு பெற்று செல்லுகிறார்கள் அதுவே ஒரு பத்தாயிரம் இருக்குது இப்ப ஏற்கனவே உள்ள ஒரு பதினைஞ்சாயிரம் இருபத்தி அரசு பணிகள் நிரப்பப்படவில்லை இரண்டாயிரம் பதவிகளை நிரப்பிவிட்டு மார்கட்டி கொள்ளுகிறார்கள் இந்த ஆட்சியாளர்கள் ஆகவே இந்த மக்கள் விரோத மோடி அரசு தொழிலாளர் விரோத மோடி அரசு புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள என்ஆர் பாஜக கூட்டணி அரசு புதுச்சேரி மாநிலத்தில் தொழிலாளர்களை வஞ்சிக்கிற இந்த இவைகளை எல்லாம் எதிர்த்து ஆர்ப்பாட்டம் குறிப்பா புதுச்சேரி மாநிலத்தில் விநியோகத்தை தனியாரிடம் ஒப்படைப்பதற்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்தோம் இதுவரை அந்த இந்த அரசாங்கத்தால் நான்கு ஆண்டு காலம் அதை ஒன்று செய்ய முடியவில்லை இப்படி பொதுத்துறை நிறுவனங்களை தனியாரிடம் ஒப்படைப்பதை தொடர்ந்து எதிர்ப்போம் அது மட்டுமல்லாமல் இந்த தொழிலாளர்களுக்கு தேவையான ஊதிய உயர்வை கொடுக்க வேண்டாம் ஓய்வூதிய திட்டம் கொண்டு வந்திருக்கிறார்கள் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் பிரதமர் ஆளுகின்ற மோடி அரசு தொழிலாளர் விரோத சட்டங்களை எதிர்த்து பேரணியாக பேரறிஞர் அண்ணா சிலையிலிருந்து பேரணியாக வந்து புதிய பேருந்து நிலையத்தின் முன்பாக தர்ணா போராட்டத்தை நாங்கள் நடத்தி இருக்கிறோம் இதற்கு முக்கியமான காரணம் மத்தியில் ஆளுகின்ற மோடி அரசாங்கம் புதுச்சேரி ஆளுகின்ற மரியாதைக்குரிய முதலமைச்சர் ரங்கசாமியினுடைய ஆட்சியும் தொழிலாளர்களுக்கு விரோதமாக செயல்படுகின்றன குறிப்பாக இந்த நாட்டில் விலைவாசி உயர்ந்திருக்கிறது பொதுத்துறை எல்லாம் தனியாரிடம் மோடி அரசாங்கம் தாரை வார்த்து கொடுக்கிறது புதுச்சேரி மாநிலத்திலும் அந்த நிலை தொடர்கிறது அது இல்லை தொழிலாளிகள் எல்லாம் முதலாளிகளால் தொழிற்சாலை அதிபர்களால் வெளியே அனுப்பப்படுகிறார் குறைந்தபட்ச ஊதியத்தை உயர்த்தி கொடுப்பதில்லை அது மட்டுமல்லாமல் இந்த தொழிலாளர்களை தற்காலிக தொழிலாளர்களை நிரந்தரமாக்குகின்ற பணி வேலையும் மத்திய அரசாங்கம் செய்யவில்லை புதுச்சேரி மாவட்டத்தில் உள்ள ரங்கசாமி அரசாங்கமும் செய்யவில்லை பல ஆண்டுகளாக தொழிலாளர்கள் எல்லாம் தற்காலிக தொழிலாளர்களாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் அது மட்டுமல்ல பணி இடங்களை நிரப்புவதில்லை குறிப்பாக புதுச்சேரி மாநிலத்தில் என்ஆர் காங்கிரஸ் ஆட்சியில என்ஆர் காங்கிரஸ் பாஜக ஆட்சியில ஒட்டுமொத்தமாக தொழிலாளர்களுக்கான விரோத நடவடிக்கை நடந்து கொண்டிருக்கின்றன முதலாளிகளுக்கு ஆதரவாக இந்த அரசு செயல்பட்டு வருகிறது மொத்தம் பத்து பதினேழு கோரிக்கைகளை முன்வைத்து இந்தியா முழுவதும் அந்த தொழிற்சங்கங்கள் எல்லாம் இந்தியா கூட்டணி கட்சிகளை சேர்ந்த தொழிற்சங்கங்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை இந்தியா முழுவதும் நடத்தி வருகிறோம் இயக்குநர் விவகாரத்துல விவாத்து விவாத இயக்குனர் அதாவது சாக இங்கு வந்து இந்த இந்த சுகாதாரத்துறை இயக்குனர் விவகாரத்துல ரெண்டு பேருமே என்னாரும் பாஜகவும் நாடகம் போடுறாங்க இந்த நாடகம் வெளியில வரட்டும் அப்புறம் மொதல் சொல்றேன்